தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. காமதேனு வழிபட்டு பேறு பெற்ற தலம், நந்திதேவர் தவம் இயற்றிய தலம், தேவார வைப்புத்தலம், பாதாள லிங்கம் இருக்கும் ஆலயம், பிணிகள் தீர்க்கும் திருத்தலம் என்று பல்வேறு பெருமைகளை கொண்டு திகழும் தேனூர் நந்திகேஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொளியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தேனூர் நந்திகேஸ்வரர் திருக்கோவில் பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஆதியில் இந்த தலத்து சிவலிங்க திருமேனி இங்கிருக்கும் வாகை மரத்திற்கு அடியில்தான் இருந்திருக்கிறது. ஒரு முறை சாபம் பெற்ற காமதேனு பசு பூலோகம் வந்து இந்த தலத்தில் இருக்கும் இறைவனிடம் விமோசனம் கேட்டு வழிபாடு செய்தது. தினமும் தன்னுடைய பாலை சொரிந்து வழிபட்டதால் இத்தலம் காமதேனூர் என்று அழைக்கப்பட்டு அதுவே மருவி தேனூர் என்று மருவியதாக சொல்லப்படுகிறது. தேனு என்பது பசுவை குறிக்கும் சொல். பசுக்கள் நிறைந்த தலமாக இது இருந்ததால் தேனூர் என்று பெயர் பெற்றதாகவும் சிலர் சொல்கிறார்கள். இது தவிர இன்னொரு பெயர் காரணமும் இருக்கிறது. இத்தலத்து சிவலிங்க திருமேனி இருந்த மரத்தின் மீதிருந்து தேன் வடிந்து கொண்டே லிங்கத்தின் மீது பட்டுக்கொண்டே இருந்ததாம். அதனால் தேனூர் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தின் கருவறையின் வலதுபுறச் சுவரில் கிபி பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்த கல்வெட்டு ஒன்று காணப்படுகிறது. இந்த கோவிலுக்கு துறையூரை சார்ந்த அடியார் ஒருவர் அளித்த தானம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது அந்த கல்வெட்டில். மேலும் அந்த தானத்தை நிறைவேற்றாவிட்டால் கங்கை கரையில் காராம்பசுவை கொன்ற பாவம் வந்து சேரும் என்றும் அந்த கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தலம் திருஞான சம்பந்தராலும் திருநாவுக்கரசராலும் தேவார வைப்பு தலமாக போற்றப்பட்டிருக்கிறது. தேனூரான் செங்கட்டங்குடியான் சிற்றம்பலத்தான் கானூரான் கழுமலத்தின் கணபதீச்சரத்தானே என்று திருஞான சம்பந்தராலும், மூவலூர் மேவினான் நீயே சிந்தையாய் தேனூராய் நீயே என்று திருநாவுக்கரசராலும் இந்த தலம் புகழ்ந்து பாடப்பட்டிருக்கிறது. இந்த தலத்து இறைவன் இறைவி திருமேனிகள் பிற்கால சோழர்கள் காலத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. ஆலயத்தின் கருவறை முன்மண்டப வெளிச்சுவரில் பழமையான கல்வெட்டுக்கள் காணப்படுகிறது. இவை பழங்கால கல்வெட்டுகளை நினைவுபடுத்துவதால் இந்த கோவில் மன்னர்கள் காலத்தில் எழுப்பப்பட்டிருப்பதை நம்மால் அறிய முடிகிறது. அந்த கல்வெட்டுக்களை ஆய்வு செய்தால் இந்த ஆலயத்தின் தொன்மை மற்றும் புதிய வரலாற்றினை நம்மால் அறிய முடியும். இதையெல்லாம் ஆய்வாளர்கள் கைக்கே விட்டுவிடுவோம். எளிய வடிவில் இருந்த இந்த ஆலயம் துறையூர் ஜமீன் விரிவுபடுத்தி கட்டப்பட்டதாக தல வரலாறு கூறுகிறது.
இந்த தலத்து இறைவனே ஜமீன்தார் தம்பதியரின் கனவில் தோன்றி தமக்கு ஆலயம் எழுப்ப கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை உறுதி செய்யும் விதமாக மகா மண்டப தூண்கள் இரண்டில் வடக்கு நோக்கி வணங்கும் விதமாக ஜமீன்தாரும் அவர்தம் மனைவியும் கற்சிலைகளாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஆலயத்திற்கு கிழக்கு மற்றும் தெற்கு திசையில் எளிய நுழைவு வாயில்கள் அமைந்துள்ளது. இவை சுவாமி மற்றும் அன்னை சன்னதிக்கு எதிரில் காட்சியளிக்கிறது. கிழக்கில் பலிபீடம், கொடிமரம், நந்திதேவர் காட்சி தர எளிய கோபுரம் அமைந்துள்ளது. அந்த கோபுரத்திற்குள்ளே நுழைந்ததும் அழகிய தூண்களை கொண்டு விளங்கும் மகா மண்டபம் இருக்கிறது. மகா மண்டபத்தின் விதானத்தில் சர்வேஸ்வரர் புடைப்புச் சிற்பங்கள் நம் கண்களை கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. கருவறையின் முன் மண்டப முகப்பில் தேனூர் வரகவியின் பாடல்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள்ளே நுழைந்ததும் அம்மன் சன்னதி. தெற்கு முகமாக அம்மன் காட்சி தர கருவறை சுற்றில் ஐந்து அம்மன்களின் திருவுருவங்கள் வேறு கோஷ்ட தெய்வங்களாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இவற்றிற்கு நடு நாயகமாக கிழக்கு நோக்கிய நந்திகேஸ்வரரின் தனி சன்னதி துவார பாலகர்களுடன் காணப்படுகிறது. கருவறையின் திருச்சுற்றில் விநாயகர், தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் ஆகியோருடைய திருவடிவங்களும் இருக்கிறது. ஆலயத்தின் நிருதி மூலையில் நிருதி கணபதி, மகான் குருமூர்த்தி ஜீவசமாதி, கிருஷ்ணர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், பாதாள லிங்கேஸ்வரர், காசி விஸ்வநாதர், தீர்த்த கிணறு, நடராஜர், நவகிரகங்கள், சந்திரன், சூரியன் என்று அனைத்தும் ஒருங்கே அமைந்துள்ளது. ஆலயத்தின் கருவறையில் நந்திகேஸ்வரர் எளிய வடிவில் கிழக்கு முகமாக திருக்காட்சி அளிக்கிறார். இறைவனின் வடிவம் சிறிதானாலும் அவருடைய அருள் ஆற்றல் மிக பெரியது என்று சொல்லப்படுகிறது. தன்னை வழிபடும் அடியாரின் பெயரையே தனக்கு சூட்டிக்கொண்டு தன் பக்தரை கௌரவிக்கும் குணம் கொண்டவர்தான் இத்தலத்து இறைவன். அந்த வகையில் தன்னை வழிபட்டு பேறு பெற்ற நந்தியின் நினைவை போற்றும் விதமாக இத்தல ஈசன் நந்திகேஸ்வரர் என்ற திருப்பெயரோடு அருள் புரிந்து வருகிறார். இந்த தலத்தில் சக்தி சொரூபமாக வீற்றிருக்கும் அன்னை மகா சம்பத் கௌரி என்ற திருநாமத்துடன் நின்ற திருக்கோலத்தில் எளிய வடிவாக காட்சி தருகிறாள். நான்கு திருக்கரங்கள் கொண்டிருக்கும் அன்னையானவள் மேலிரு கரங்களில் மலர்களை தாங்கியும் கீழிரு கரங்களில் அபய வரத முத்திரையோடும் காட்சியளிக்கிறாள். அன்னையின் முகம் சிறியதாக இருந்தாலும் அதில் சிற்பியின் கைவண்ணம் அன்னையின் அழகை நுணுக்கமாக செதுக்கியிருக்கிறது. இது நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. அன்னையின் திருமேனியில் பட்ட சந்தன பிரசாதமோ தேனூர் வரகவியின் சூளை நோய்க்கு அருமருந்தாக அமைந்திருக்கிறது. இன்றும் தீராது நோயுற்றவர்களுக்கு அன்னையின் இந்த பிரசாதம்தான் அருமருந்தாக அமைகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள்.
இந்த தலத்தில் வீற்றிருக்கும் சுவாமியும் அம்பாளும் தங்களை வழிபடுபவர்களுக்கு தீராத வயிற்றுவலி, குடல் நோய், சூளை நோய் நீக்கும் கண்கண்ட தெய்வங்களாக விளங்குகிறார்கள். குறிப்பாக நோய் உற்றவர்கள் தாங்கள் சாப்பிடும் மருந்துகளோடு அன்னைக்கு அபிஷேகம் செய்த சந்தனத்தை சிறிதளவு தண்ணீரில் கலந்து நம்பிக்கையோடு குடித்து வந்தால் அவர்களுடைய நோய்கள் அனைத்தும் பரிபூர்ணமாக குணமடைந்து விடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இந்த ஆலயத்தின் மகா மண்டபத்தின் நடுப்பகுதி விதானத்தில் சிவபெருமான் மான் மழுவுடன் சரப பட்சியாக தோன்றி அந்த சரப பறவையை நரசிம்மர் வணங்கும் திருக்காட்சி ஆகிய படைப்புகள் காணப்படுகிறது. நட்சத்திர வடிவில் விளிம்பும் அதனை சுற்றி சூரியன், சந்திரன் மற்றும் தேவர்கள் வணங்கும் காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் இடதுபுறம் பிரம்மன் நான்கு தலைகளுடன் அட்சய மாலை மற்றும் கொண்டி முதலியவற்றை தன் கரங்களில் தாங்கிய கோலமும் அமைந்துள்ளது. இந்த அழகிய புடைப்புச் சிற்பம் அரிதான ஒன்று. அதுவும் ஆலயத்தின் மேல் விதானத்தில் செதுக்கியிருப்பது கண்கொள்ளா காட்சி. பெரும்பாலான சிவாலயங்கள் மகான் ஒருவரின் ஜீவ சமாதியை கொண்டதாக விளங்கும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இந்த தலத்திலும் சுவாமி கருவறையின் பின்புறம் மகான் குருமூர்த்தியின் ஜீவ சமாதி அமைந்துள்ளது. இதன் மீது அகண்ட தீபம் எந்த நேரமும் எரிந்து கொண்டே இருக்கிறது. இவரது ஜீவ சமாதிக்கு அருகில் திருவண்ணாமலை கோவிலில் உள்ளது போல பாதாள லிங்கம் தரையின் கீழ்ப்பகுதியில் அமைந்திருக்கிறது. இதனுள் காசியிலிருந்து தருவிக்கப்பட்ட சிவலிங்க திருமேனியை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இந்த பாதாள லிங்க அறையில் அமர்ந்து தியானம் செய்வோரின் நல்ல எண்ணங்கள் அனைத்தும் நீடேறிவிடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இந்த ஆலயத்தை பற்றி இவ்வளவும் தெரிந்து கொண்ட நாம் தேனூர் வரகவியை பற்றியும் தெரிந்து கொள்வோம். அறுபத்து மூவர் வரலாற்றை கூறுவது சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம். அதே போல முருகப்பெருமானின் அறுபத்தி மூன்று அடியார்களை வரிசைப்படுத்தி சேய்தொண்டர் புராணம் என்ற நூலை இயற்றியவர்தான் தேனூர் வரகவி சொக்கலிங்கனார். இவரின் சொந்த ஊர் தேனூர். பொருளாதாரத்திற்காக மலேசியாவுக்கு சென்ற இவரை இறைவன் ஆட்கொள்ள நினைத்து திருநாவுக்கரசரை போலவே சூளை நோயை கொடுத்திருக்கிறார். பல்வேறு மருத்துவம் பார்த்தும் குணம் பெறாத நிலையில் தேனூரில் வாழ்ந்து வந்த அவருடைய பெரியப்பா சீயா பிள்ளை அவர்கள் இந்த தலத்திற்கு வந்து அம்பிகைக்கு அபிஷேக ஆராதனை செய்து சந்தன காப்பிட்டு வணங்கினார். அந்த பிரசாதத்தை, அதாவது அந்த சந்தனத்தை மலேசியாவிற்கும் அனுப்பி வைக்கிறார். அதனை நீரில் கரைத்து உட்கொண்ட சொக்கலிங்கனாருக்கு அவருடைய சூளை நோய் பரிபூர்ணமாக குணமாகிவிட்டது. அதோடு அந்த பிரசாதம் அவருக்கு ஞானத்தையும் தெய்வ கடாட்சத்தையும் அருளியிருக்கிறது. அவருக்கு ஏற்பட்ட ஞானத்தால் உருவானதுதான் சேய்தொண்டர் புராணம். அதன் பிறகு இவர் எண்ணற்ற பாடல்களையும் பாடியிருக்கிறார்.
சரி, தேனூர் நந்திகேஸ்வரர் திருக்கோவில் தினசரி காலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக நடை திறக்கப்பட்டிருக்கும். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டத்தில் தேனூர் திருத்தலம் அமைந்திருக்கிறது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து துறையூர் செல்லும் நெடுஞ்சாலையில் மண்ணச்சநல்லூர் கூகளத்தூர் வழியே செல்லும் வழித்தடத்தில் தேனூர் திருத்தலம் அமைந்துள்ளது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து சரியாக முப்பத்தி நான்காவது கிலோமீட்டர் தொலைவில்தான் தேனூர் திருத்தலம் அமைந்துள்ளது என்று கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.